முக்கிய செய்தி, சபரிமலை தங்க முறைகேடு விவகாரத்தில் முன்னாள் சிபிஎம் எம்எல்ஏ கைது செய்யப்பட்டிருக்கிறார். சபரிமலை துவாரபாலகர் சிலை தங்க கவச முறைகேடு வழக்கில் முன்னாள் சிபிஎம் எம்எல்ஏ கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரின் புகைப்படத்தை தற்போது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பத்மகுமார் என்பவர் முன்னாள் சிபிஎம் எம்எல்ஏ. அவர் தற்போது இந்த சபரிமலை தங்க முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்கலாம். பிரசாத், வணக்கம். தற்போது இந்த முன்னாள் சிபிஎம் எம்எல்ஏ யார் அவர், அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கேரள மாநிலம் பிரசித்தி பற்றி பிரசித்தி பெற்ற கோயிலான சபரிமலையில் தங்க கொள்ளை நடைபெற்ற விவகாரம் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. சபரிமலையில் இருக்கின்ற துவார பாலகர் சிலை மற்றும் அந்த கோயிலுடைய கதவு கட்டளை ஆகியவற்றில் தங்கம் பதிக்கப்பட்டிருந்த தங்கம் அதிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஒரு விசாரணை நடைபெற்று வந்தது. கேரள உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எஸ் பி சசிதரன் தலைமையிலான ஒரு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக ஏற்கனவே உன்னிகிருஷ்ணன் போற்றி, அதே போன்று தேவசம் போர்டுடைய அதிகாரி முராரி பாபு, அதே போன்று தேவசம் போர்டுடைய முன்னாள் ஆணையரும், அதே போன்று தேவசம் போர்டுடைய முன்னாள் தலைவராகவும் செயல்பட்ட வாசு உள்ளிட்ட நான்கு பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போது வந்து தேவசம் போர்டு திருவிதாங்கூர் தேவசம் போர்டினுடைய முன்னாள் தலைவரும் பத்தனம்திட்டா மாவட்டத்தைச் சேர்ந்த சிபிஎம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பத்மகுமார் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் தலைவராக தேவசம் போர்டு தலைவராக இருக்கும்போதுதான் இந்த சம்பவம் நடைபெற்றது. இந்த அடிப்படையில் இவரை விசாரணைக்காக எஸ் பி சசிதரன் தலைமையிலான விசாரணை குழு இவரை ஏற்கனவே விசாரணைக்கு அழைத்திருந்தது. அந்த அடிப்படையில் அவருடைய வீடு அமைந்திருக்கின்ற ஆறான்முழாவிலிருந்து அவர் வந்து திருவனந்தபுரத்திற்கு வந்தார். திருவனந்தபுரத்தில் அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்ற நிலை நிலையில் தற்போது அவரை கைது செய்யப்பட்டு ரகசியமான இடத்தில் வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த இந்த விவகாரம் தொடர்பான வழக்கு கொல்லம் விஜிலன்ஸ் கோர்ட்டில் விசாரணை நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் பத்மகுமார் உடனடியாக அந்த கொல்லம் விஜிலன்ஸ் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு ஏழு மணிக்கு காண தவறாதீர்கள்.